ஓம் சாந்தி. நான் ராஜ்ய பாக்கியம் மற்றும் பூஜ்ய நிலையை அடையக்கூடிய ஆத்மா. நான் சாட்சி பார்வையாளராக இருக்கும் ஆத்மா. நான் பலவானாக இருக்கும் ஆத்மா. ஆத்மாவாகிய நான் இந்த சரீரம் என்ற கோவிலில் வீற்றிருக்கின்றேன். நான் இப்பொழுது இந்த கோவிலிலிருந்து விடுபட்டு ஃபரிஷ்தா உருவத்தை தரித்து பாப்தாதாவை சந்திப்பதற்காக வதனத்தை நோக்கி பயணம் செய்கின்றேன். வதனத்தில் பாப்தாதா என்னை சந்திப்பதற்காக ஆவலோடு காத்துக் கொண்டிருக்கின்றார். அவர் என்னை அன்போடு வரவேற்கின்றார். நான் அவருடைய அன்பில் மூழ்கியபடியே அவர் முன்னால் அமர்ந்து ஆன்மீக உரையாடல் செய்கின்றேன். இன்று கிரேட் கிரேட் கிராண்ட்ஃபாதர் தன்னுடைய நாலாபுறத்திலும் இருக்கக்கூடிய கோடியில் சிலர் மற்றும் அந்த சிலரிலும் சில குழந்தைகளின் பாக்கியத்தை பார்த்து புன்முறுவல் பூத்துக் கொண்டிருக்கின்றார். எத்தனை விசேஷமான பாக்கியம் மற்றும் வேறு யாருக்கும் கிடைக்கவும் முடியாது. எந்த குழந்தை பாப்தாதாவிடம் உள்ளத்தினால் சம்பந்தத்தை இணைத்திருக்கிறதோ அந்த ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் ஏதாவது விசேஷத்தன்மை கட்டாயம் இருக்கின்றது. முதல் விசேஷத்தன்மை மேரா பாபா என்று ஏற்றுக்கொண்டதாகும். தந்தையும் என்னுடைய குழந்தையே என்று ஏற்றுக்கொண்டார். தந்தையை அடையாளம் கண்டு தன்னுடையவராக ஆக்குவது என்பது கோடியிலும் சில குழந்தைகளுக்கான பாக்கியமாகும்.
ஆஹா பாக்யவான் குழந்தைகளே, அடையாளம் காணும் மூன்றாவது கண் அதை அடைந்து விட்டீர்கள். குழந்தைகள் எதை அடைய வேண்டுமோ அதை அடைந்து விட்டோம் என்று உள்ளத்தினால் பாடும் பாடலை தந்தை கேட்டுக்கொண்டிருக்கின்றார். ஒவ்வொரு குழந்தைகளும் ஆன்மீக அநேக கஜானாக்களுக்கான பாலகனாகவும் எஜமானனாகவும் ஆகிவிட்டீர்கள். என்ன எடுத்திருக்கிறோம் மற்றும் நிரந்தரமாக அந்த கஜானாக்களால் எவ்வளவு வளர்ந்திருக்கிறோம் என்பதற்கான சோதனை மிகவும் அவசியமாக இருக்கின்றது. நல்லதிலும் நல்லது என்ன செய்தோம்? சதா ஆன்மீக திருஷ்டி இயல்பாக இருந்ததா அல்லது மறதி நினைவுக்கான விளையாட்டு இருந்ததா? எத்தனை பேருக்கு சுபபாவனை, சுபமான விருப்பம் மற்றும் ஆசீர்வாதம் கொடுத்தோம்? இப்படி சேமிப்பு கணக்கு எத்தனை மற்றும் எப்படி இருந்தது என்று சோதனை செய்யுங்கள். முழு சமயமும் சேமிப்பின் அடிப்படையில் ராஜ்ய பாக்கியம் மற்றும் பூஜ்ய தேவி தேவதையாக ஆவதற்கானதாகும். ஒவ்வொரு குழந்தைகளும் சம்பன்னமாக வேண்டும், சமமாக வேண்டும் என்று பாப்தாதா விரும்புகின்றார். சேவை செய்யுங்கள், ஆனால் சேவையிலும் விடுபட்ட எல்லைக்கப்பாற்பட்ட நிலை வேண்டும். பாப்தாதா விரும்புகின்றார். கோடியில் சில, அந்த சிலரிலும் சிலரான எனது குழந்தைகள் இப்பொழுது எவரெடி ஆக வேண்டும். நீண்ட காலத்திற்கான கணக்கு, நீண்ட காலத்திற்கான சம்பன்னத்தன்மை, நீண்ட காலத்திற்கான பிராப்தியை செய்விக்கின்றது.
சமயத்தின் நெருக்கடி அடிப்படையில் நீண்ட காலத்துக்கான சேமிப்பு இருப்பது அவசியம். இப்போதிருந்து நீண்ட காலத்துக்கான கவனம் வையுங்கள். புரிந்ததா? ஒரு குழந்தையிடமும் எந்த விதமான ஒரு பாடத்திலும் குறைவு இருந்துவிடக்கூடாது என்று பாப்தாதா விரும்புகின்றார். அன்பிற்கு கைமாறு தன்னுடைய குறையை சோதனை செய்யுங்கள் மற்றும் ரிட்டர்ன் கொடுங்கள். மேலும் தன்னைத்தானே மாற்றிக்கொள்ளுங்கள். ஹே முக்தி வழங்கும் ஆத்மாக்களே, மாஸ்டர் முக்தியின் வள்ளல்களே, இப்பொழுது தன்னைத்தான் முக்தி செய்தீர்கள் எனில் அனைத்து ஆத்மாக்களுக்கான முக்திக்கான வாயிற்கதவு திறந்துவிடும். கதவிற்கான சாவி எல்லைக்கப்பாற்பட்ட வைராகியமாகும். பிரம்மா பாபாவுக்கு சமமாக ஆகியே தீர வேண்டும். எண்ணத்திலும் வார்த்தையிலும் சேவையிலும் சம்பந்தம் தொடர்பிலும் அனைத்திலும் பிரம்ம பாபாவிற்கு சமமாக ஆக வேண்டும். பிரச்சனைகள் சமாப்தியாக வேண்டும். சுய முன்னேற்றம் உயர்ந்ததாக ஆக வேண்டும். சுயஸ்திதியை சக்திசாலியாக ஆக்குங்கள். நான் தான் இருந்தேன், நாம் தான் இருக்கிறோம், மேலும் பிறகு நாம் தான் இருப்போம். இந்த நம்பிக்கை வெற்றியை உருவாக்கி தரும். எவரடியாக இருக்கிறீர்களா? எவரடிக்கான பாடம் படிக்கிறீர்கள் தானே? நல்லது என்று பாப்தாதா தனது உரையை முடிக்கின்றார்.
இப்போது என் தலை மீது கை வைத்து வரதானங்களை வழங்குகின்றார். கோடியிலும் சில, அந்த சிலரிலும் சிலரான பாக்யவான் ஆத்மா, பகவானுடைய குழந்தையாகிய சிரேஷ்டமான ஆத்மா, சதா தீவிர முயற்சியின் மூலமாக என்ன யோசித்தோமோ அதை அப்படியே செய்யக்கூடிய, உயர்ந்ததாக யோசிக்கக்கூடிய, சிரேஷ்டமாக செய்யக்கூடிய லட்சியம் மற்றும் லட்சணங்களை சமமாக ஆக்கக்கூடிய விசேஷமான ஆத்மா, சதா நீண்ட காலத்துக்கான முயற்சியின் மூலமாக ராஜ்ய பாக்கியம் மற்றும் பூஜ்ய நிலையை அடையக்கூடிய சிரேஷ்ட ஆத்மா, சதா தந்தையினுடைய அன்பிற்கு கைமாறாக தன்னை மாற்றம் செய்யக்கூடிய நம்பர் ஒன்னாக இருக்கக்கூடிய வெற்றியை அடையக்கூடிய பாக்யவான் ஆத்மா, விஸ்வ கல்யாணக்காரிக்கான உயர்ந்த நிலையில் நிலைத்திருந்து வீணான லீலைகளை பார்க்கக்கூடிய சாட்சி பார்வையாளராக இருக்கும் ஆத்மா, பலவான் ஆகி மாயையினுடைய வேகத்தை முடித்து விடுகின்ற ஆத்மா, தந்தை கொடுத்த எண்ணற்ற வரதானங்களை என்னுடைய புத்தி என்ற பையில் நிரப்பிக்கொண்டு அவரிடமிருந்து விடைபெற்று மீண்டும் இந்த சரீரத்தில் அவதரிக்கின்றேன். ஓம் சாந்தி.